To our channel. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கி Sunday special. இது மட்டும்தான். கொஞ்சமாக சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணிடலாம். வந்து பிரியாணிக்காக மசாலா கறி வச்சுருக்கேன். வெறும் ப்ளெயினாக போட்டால் ஒரு மாதிரி இருக்கும் சிக்கன் கறி சாப்பிடும் போது. மசாலா கறி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். லேசாக தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொழுப்போடு வாங்கியிருக்கேன் இந்த முறை. பிரியாணி கொஞ்சம் நாள் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. வாங்க இது எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு ஸ்பைசஸ் போடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸ்பைசஸ் போடலாம். வெங்காயம் நல்லாவே வதக்கட்டும். போட்டுக்கலாம். அதுவுமே நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மூடிடலாம். கொஞ்சம் வேகட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வருது. இப்போ வந்து நான் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. இப்போ கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ரெண்டு ஸ்பூனு.
ஒன்றரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுருக்கேன். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே இதில் மசாலா கொஞ்சம் தடவி இருக்கேன், அதனால் காரம் கொஞ்சம் பார்த்து போடணும். மசாலா தடவி வச்சுக்க சிக்கன் இது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா கலரிக்கலாம். இப்போது நான் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடுறேன். பத்து நிமிஷம் மூடிட்டோன்னா இப்போ தான் மசாலா இந்த கறியோட மிக்ஸ் ஆகும். நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மசாலா இறங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து அஞ்சு டம்ளர் எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் அரிசி, ரெண்டு அஞ்சு டம்ளர் நான் தண்ணி எடுத்திருக்கேன். ஒன்றே முக்கால் பதத்தில் எடுத்து வச்சுருக்கேன் தண்ணி. ஆல்ரெடி ஊற வச்ச அரிசி அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்படியே நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விடலாம் நம்ம. ஏன்னா அரை மணி நேரம் அரிசி நல்லா ஊற போட்டாச்சு. ரெண்டு பச்சை மிளகா கடைசியாக போடலாம், அப்போ தான் காரம் நல்லா வரைக்கும். ரெண்டு விசில் விடலாம். ரெண்டு விசில் வந்தாச்சு. இப்போ பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பல பலன்னு.